இயேசுவின் மகிமை, அவர் நம்மத்திலே இறங்கி வந்திருக்கிறார். இந்த பகல் உபவாச கூட்டத்தில் கர்த்தரோவென்றால் பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் இறங்கி வந்திருக்கிறார். எந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை, ஆமென், ஆமென். அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவரையே நேசிக்கிறேன். அவர் நாமம் ஊற்றுண்ட. Praise the Lord. நன்றி, நன்றி. அல்லேலூயாம், துதி அல்லேலூயாம், எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயாம், துதி அல்லேலூயாம், எந்த நன்னலாம் இயேசுவை. ஹல்லேலூயா. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். எல்லாரும் வலது கரங்களை நல்லா உயர்த்துங்க, வலது கரங்களை உயர்த்துங்க. எல்லாரும் வலது கையை உயர்த்துங்க, பிள்ளைகளை உயர்த்துங்க. எல்லாரும் வலது கரங்களை உயர்த்தி. பாடல் வரிகள் சொல்லுகிறது, இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இத்தனை கிருபைகள் சபையாரே, நித்தமும் நித்தமும் ஒரு நிமிஷம் கூட விடாம கண்மணி போல பாதுகாக்கிற கர்த்தர், ஒரு நிமிஷம் கூட நம்மை விட்டு விலகாமல் நம்மோடு இருந்து அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், 2025ஆம் ஆண்டை நமக்கு தந்தவர், 2 மாதங்களை ஜெயமாய் முடிப்பதற்கு உதவி செய்தவர், மூன்றாவது மாதத்தில் கிருபையாய் நம்மை கொண்டு வந்து சேர்த்த கர்த்தர். அதனாலதான் பாடல் பக்தன் பாடுகிறான், இத்தனை கிருபைகளை நித்தமும் அருளிய என் தேவாதி தேவனை துதிப்பேன். சென்ற காலம் அங்கும் இங்கும் நோய்கள் பரவி வந்த போதெல்லாம் அடைக்கலமானாரே. பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் கொரோனாவில் செத்து மடிந்தாங்க. பெரிய பெரிய லட்சாதிபதிகள் எல்லாம் செத்து மடிந்தார்கள். ட்ரீட்மெண்ட் கொடுத்த மருத்துவர்கள் எல்லாம் பற்பல வியாதிகளிலே, கொரோனா தொற்று நோயிலே செத்து மடிந்தார்கள். எனக்கு உங்களுக்கு ஆண்டவர் ஜீவனை தந்தார், பிள்ளைகளுக்கு ஜீவனை தந்தார், வாழ வைத்திருக்கிறார். என் ஆத்துமாவே, அவருடைய நாமத்திற்கு ஈடு ஒன்றுமில்லை. அவருடைய நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவருடைய நாமம் அடைக்கலம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்றவர்.
நித்தமும் நித்தமும் 2025ஆம் ஆண்டு இந்த மூன்றாவது மாதத்தை காண செய்து திரளாக தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆலயம் நிரம்பி வழிகிற அளவுல இந்த உபவாச கூட்டத்தில் வந்து ஆராதிக்க வந்திருக்கிற என் அன்பு தேவஜனமே, நம்முடைய ஆத்துமா இன்னும் எழும்பட்டும். இத்தனை கிருபைகளை எனக்கு அளித்தீரே, இத்தனை நன்மைகளை எனக்கு தந்தீரே, இத்தனை நன்மைகள் நித்தமும் அருளினீரே, உமக்கு நன்றியப்பான்னு சொல்லி அந்த ஒரே ஒரு சரணத்தை முழு பலத்தோடு முழு ஆவியோடு அந்த ஒரு சரணத்தை பாடி கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். ஹல்லேலூயா. எல்லோரும் கரங்களை தட்டி கண்களை மூடி ஆராதிப்போம். கண்களை மூடி நன்றி நன்றி நன்றி. கிருபை சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் அணுகாமல். சொல்லுங்க, சென்ற காலம் முழு அவரல்லவா பாதுகாத்தார், சேதமுறாமல் சொந்தமாக ஆசீர் பொழிந்தனக்கின்றும் சுகபலனை தந்த தெய்வம் அவர். சொந்தமாக ஆசீர் பொழிந்தனக்கின்றும் சுகபலன் அளித்த. கம்பீரத்தோடு துதிங்க. அல்லேலூயா, துதி அல்லேலூ. இயேசு நல்லவர். அவருடைய நாமத்தை சொல்லுகிற நமக்கு அடைக்கலம் உண்டு. அல்லே, அவருடைய நாமத்தை உயர்த்துகிற நமக்கு அடைக்கலம் உண்டு. பாடிடுவேன் இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும். Praise the Lord. இந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவேன். அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவர் நாமம் ஊற்றுண்ட. Praise the Lord. அல்லேலூயா, துதி அல்லேலூயா, எந்த நன்னலாம் இயேசுவை. ஆமென். அல்லேலூயா, துதி எல்லாரும் ஆவியில நிரம்பி முழு மனதோடு ஓ பாடுவோம். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. ஆவியானவரே, அன்பினாவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே, இப்போ வாரும் எல்லாரும் சொல்லுங்க, ஆவியானவரே, ஓ ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும். பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. இப்போ வாரும். ஆவியானவர் தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தர் இருக்கிறார். உள்ளையான சேற்றில் நின்று தூக்கி எடுத்தவரே, உள்ளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஆராதிக்கலாம். பாவம் கழுவி, ஆமென், ஹல்லேலூயா. ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும். Praise the Lord. மத்தியிலே ஆராதனை உமக்கே. எல்லாரும் சொல்லுவோம், ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எல்லோரும் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லோரும் வாய்களை திறந்து நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சென்ற நாட்கள் முழுவதிலும் எங்களை பாதுகாத்தவரே, இந்த உபவாச கூட்டத்தில் எங்களை கொண்டு வந்தவரே, நன்றி, நன்றி, நன்றி. உள்ளத்தின் ஆழத்தில் நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். உள்ளத்தின் ஆழத்தில் உம்மை சேவிக்கிறோம். தகப்பனே, ஜீவனுள்ள இயேசப்பா, இந்த பகல் மூன்றாவது மாதத்தில் கிருபையாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நல்ல உபவாச கூட்டத்திற்கு ஸ்தோத்திரம். திரளாக உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் தேவ சமூகத்தில் நீர் கொண்டு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
என்னுடைய ஜனங்களை, என் பிள்ளைகளை என் ஜெப வீட்டிலே கொண்டு வந்து நான் அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர். தாகத்தோடு வந்திருக்கிற உமது பிள்ளைகளை விடுவித்தருளும். வாஞ்சையோடு உங்க சமூகத்தில் வந்திருக்கிற உமது பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு அற்புதம் செய்யும். எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் அறிந்திருக்கிற கர்த்தர் நீர் ஒருவரே. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிற தயவுக்காக உமக்கு நன்றி. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். துதி ஆராதனையில் உம்முடைய மகிமையான நடத்துதலுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் அப்படி உட்காருவோம். Praise the Lord. ஒரு அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? நல்லா சிரிச்சுக்கிட்டே ஒரு அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பொழுது வேகமாய் சாட்சிக்கான பகுதி முதல்ல. நேரம் அப்படி ஜெபத்தில் போயிட்டா கொஞ்சம் சோர்வு வந்துடும். அதனால் சாட்சிக்கான பகுதி, கர்த்தர் செய்த நன்மைகளை நீங்கள் தெய்வ சமூகத்தில் சுருக்கமாக கர்த்தர் உங்களுக்கு என்ன நன்மை செய்தாரோ அதை நீங்கள் சாட்சியாக அறிவிக்கலாம். அதற்கு ஆதாரமாக ஒரு பாடலை நான் பாடுகிறேன். தொடர்ந்து சாட்சி சொல்ல விரும்புகிறவர்கள் தெய்வ சமூகத்திலே வந்து சாட்சி பகரும்படி இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதி. காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மகனே, காத்திடுவார். கலங்காதே மகளே, காத்திடுவார். எல்லோரும் கரங்களை தட்டுவோமாமே. இயேசு நல்லவர். ஹல்லேலூயா.
கிருபை காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே காத்திடுவார். காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே காத்திடுவார். எல்லோரும் கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நம்மை அழைத்த தேவன் அவர், அவரல்லவா நம்மை நடத்துவார். எப்படி கைவிடுவார்? எப்படி நம்மை விட்டு விலகி விடுவார்? கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பார், அவர் கைவிடாதிருப்பார். நன்றி. கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பார், அவர் கைவிடாதிருப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார், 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 என்றும் அதை எண்ணிப்பார், என்றும் அதை எண்ணிப்பார். கரங்களை தட்டி காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே காத்திடுவார்.
இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார், நான் உன் சந்ததிகளை புறப்பட பண்ணுவேன், அவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்திலே கொண்டு போய் சேர்ப்பேன். வார்த்தையின்படியே நடந்தது. நமக்கும் அதையே செய்வார். ஆமென். இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? கிருபை கடலே, இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? இப்போதிவர்களை நிர்மூலம் செய்வதென்றும் பின்னும் இறங்கவில்லையோ? இப்போதிவர்களை நிர்மூலம் செய்வதென்றும் பின்னும் இறங்கவில்லையோ? இல்லையோ, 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 மனஸ்தாபம் கொள்ளவில்லையோ? மனஸ்தாபம் கொள்ளவில்லையோ? காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். கர்த்தர் வேதம் சொல்லுகிற நித்தமும் அவர் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை நினமுள்ளதாக மாற்றுவார். அவர் நம்மை நடத்துகிறவர். அல்லேலூயா. அவர் நம்மை நடத்துவார், நம்மை நடத்துவார், நம்மை நடத்துவார்.